A A for apple, B for ball.
ம் ஆமா எல டக்ளஸ், நாம இந்த டுன்டு நாட்டிய நம்பலாமால?
பாஸ், இப்ப டுன்டு ஆண்டி குழந்தையா இருக்கா பாஸ். குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு எங்க ஒன்னாம் கிளாஸ் வாத்தியார் சொல்லிருக்காவ பாஸ்.
ம் யாது ஒன்னாம் கிளாஸ் வாத்தியாரா? ஆமா எல, நீ எல்கேஜி வரைக்கும் தானல படிச்சிருக்கான்னு சொன்னா.
ஆ K for King Kong.
யாது கே பார் கிங் காங்கா? எலா டக்ளஸ், நாம படிக்கும் போது கே பார் கைட்டன் தானல படிச்சோம்.
பாஸ், K for கைட்டா இருந்தா என்ன, கே பார் கம்பளி பூச்சா இருந்தா என்ன, நமக்கு பணம் வர போகுது பாஸ். அத நினைச்சு சந்தோஷமா இருக்கேன்.
<laughs> அது சரியில்ல, இந்த டுண்டு நாண்டி குழந்தையா மாறினது ரொம்ப வசதியா போச்சு. டுண்டு நாண்டி மூலியமாவே டுண்டு நாண்டி பணத்தை ஈஸியா கொள்ளையடிச்சிடலாம். <laughs> ம் அடடடா, என்ன இம்புட்டு நேரம் ஆகுது, இன்னும் யாரையும் காணோம். <laughs> மணி வேற பத்தாயிட்டு. <laughs> எலா டக்ளஸ், சீக்கிரமா அவியலுக்கு போன போட்டு என்ன செய்யறாவன்னு கேளுல.
ம் ஓகே பாஸ்.
<laughs> ஹலோ, யாரு? ஏமா ஏய், இன்னும் எம்புட்டு நேரமா காத்துட்டு இருக்கிறது? சீக்கிரமா பணத்தை கொண்டு வாரீங்களா இல்லையா?
அங்கிள் அங்கிள் கோவப்படாதீங்க அங்கிள், நாங்க பணத்தோட தான் வந்துட்டு இருக்கோம்.
நீங்க மட்டும் பணத்தை தூக்கிட்டு சீக்கிரம் வரல, பிறகு உங்க அம்மையோட நிலைமை என்னடி இருக்குன்னு எனக்கே தெரியாது.
சித்தி பெரியம்மா சீக்கிரமா வாங்க, நாம கண்ணாமூச்சி விளையாடலாம்.
இங்க பாருமா, நீ மட்டும் பணத்தை தூக்கிட்டு சீக்கிரம் வரல, பிறகு உங்க அம்மா கண்ணாமூச்சி இல்ல கருப்பம்பூச்சிய கூட பார்க்க முடியாம பண்ணிருவோம்.
சரி அங்கிள், சீக்கிரமா கொண்டு வரோம். எங்க அம்மைய ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. ஆண்டி ஆண்டி, வண்டிய சீக்கிரமா ஓட்டுங்க, அம்மைக்கு ஆபத்து. ஆ குயிலுக்கு கூணு கூன்னு சொல்லி கொடுங்க. அட ஆமா.
பாஸ், இது வரைக்கும் அந்த
டுண்டு ஆண்டி நம்மள எவ்வளவு கொடுமைப்படுத்திருப்பா. வாங்க பாஸ், பழி வாங்குவோம்.
ம் ஆமால, இந்த டுண்டு நாட்டி மட்டும் என்ன நூறு வாட்டி போலீஸ் கிட்ட பிடிச்சு கொடுத்திருப்பா.
அப்ப வாங்க பாஸ், நாம டுண்டு ஆண்டிக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்போம்.
யாய் டுண்டு நாண்டி, கம் here.
ம் சொல்லுங்க அங்கிள்.
கே ஃபார் என்னது?
K for King Kong uncle.
இல்ல, ராங் ஆன்சர், தப்பா பதில் சொல்லிட்டா. K for Kattappa.
யாது கே பார் கட்டப்பாவா? அப்போ சி ஃபார் சித்தப்பாவா அங்கிள்?
இங்க பாரு டுன்டுன் ஆண்டி, நீ தப்பா பதில் சொன்னதுனால கே ஃபார் கட்டப்பான்னு ஆயிரம் வாட்டி எழுது.
ஆத்தே, ஆயிரம் வாட்டி எழுதணுமா?
ம், என்ன முழிச்சிட்டு இருக்கா? சீக்கிரமா நோட்டை தூக்கி எழுது.
பாஸ், நீங்க கிரேட் பாஸ். உங்க எதிரியையே உங்க பேரை எழுத வச்சிட்டீங்க. நீங்க பாஸ் பாஸ்.
எலா டக்ளஸ், காரு வந்துருச்சாட்டுக்கல.
ஆமா பாஸ், இன்னும் கொஞ்ச நேரத்துல நாம பெரிய கோடீஸ்வரனாக போறோம் பாஸ்.
ஏமா ஏய், அங்க என்னம்மா செஞ்சிட்டு இருக்கா? சீக்கிரமா வா.
ஐ பெரியம்மா வந்துட்டீங்களா?
ஏமா ஏய், பள்ளிக்கூடத்துக்கு தான் லேட்டா வருவான்னு பார்த்தா திருடங்களை பாக்குறதுக்கும் லேட்டா தான் வருவியோ?
மன்னிச்சிருங்க அங்கிள், லேட் ஆயிட்டு.
ம், ஆமா, என்ன நீ மட்டும் தனியா வந்திருக்கா? உன் கூட அழுக்கு பனியனை போட்டுட்டு ஒரு பாப்பா நிக்குமே, அது எங்க?
அவ வரல அங்கிள், நான் மட்டும் தான் வந்திருக்கேன். நீ பேசுனது போதும், முதல்ல சூட்கேஸ கொண்டா. பாஸ், சூட்கேஸ் வெயிட்டா இருக்குது பாஸ். பணம் மழையில நனைய தயாராகுங்க.
எலா பேச்ச குறைச்சிட்டு சூட்கேஸ ஓபன் பண்ணல. ஏமா ஏய், நாங்க என்ன வாஷிங் மிஷின் வச்சிருக்கோம் அழுக்கு துணியை போட்டு கொண்டு வந்திருக்கா?
சத்தமா பேசாதீங்க, எனக்கு சத்தமா பேசுனா சுத்தமா பிடிக்காது.
கட்டெரும்புக்கு கடுக்கா மாட்டின சைஸ்ல இருந்து புட்டு என்கிட்டயாவா எதிர்த்து பேசுறா?
தண்ணி குடிக்க வேணும் சொம்பு, என்கிட்ட பண்ணாதீங்க பம்பு. நான் ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டு. பாஸ் பாத்தீங்களா பாஸ், ஈக்கு மர குச்சி சைஸ்ல இருந்து போட்டு ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டா? Chukki character mode deactivated, Vicky character mode activated, activated, activated.
எல்லாம் டக்ளஸ் என்னல மேஜிக் பண்றாவ?
ம், என்ன பெரியம்மா பெருச்சாலியா மாறிட்டிய?
ம், ஏமா ஏய், யாருமா நீ? இப்பி நூடுல்ஸ மண்டையில மாட்டி வச்சிருக்கா?
ஹலோ, நான் தான் Vicky robo, memory one gigabyte, அஞ்சு ரூபா சாக்கோபைட்.
எல டக்ளஸ், என்னல கைய தட்டுனா பாத்திர சத்தம் கேக்கு?
பாஸ், அது சாதா கையில்ல பாஸ், இரும்பு கையே.
எல டக்ளஸ், என்னல அடி வாங்குறதுக்கு முன்னாடியே ஆம்புலன்ஸ் சத்தம் கேக்கு. பாஸ், அது ஆம்புலன்ஸ் சத்தம் இல்ல பாஸ், போலீஸ் வண்டி, போலீஸ் வண்டி வந்துருச்சு பாஸ். என்னது போலீஸ் வண்டியா? போலீஸுக்கு யாரெல்லாம் போன் போட்டா?
வேற யாரு, நான் தான் அங்கிள்.
யாதான் நீ போன் போட்டியா? எப்போ?
பாஸ், தூக்கம் தூக்கமா வருது பாஸ். அங்கிள், அங்கிள்.
ம், என்ன?
அங்கிள், அங்கிள், உங்க போன தாங்க அங்கிள்.
ம், போனா எதுக்கு?
அங்கிள், நான் சோட்டா பீமுக்கு போன் அடிச்சு பேசணும் அங்கிள். பாஸ், போன கொடுத்துருங்க பாஸ். அந்த சோட்டா பீமே வந்தாலும் டுண்டு நாட்டிய காப்பாத்த முடியாது.
சரியா சொன்னல, இந்த கடத்தல் கட்டப்பா கிட்ட இருந்து இந்த டுண்டு நாட்டிய யாராலையும் காப்பாத்த முடியாதுல.
எப்படிதான் அங்கிள் உங்க போனை வச்சு போலீஸுக்கு போன் போட்டேன்.
ஏய் டுண்டு நாட்டி, சோட்டா பீமுக்கு போன் போடுறேன்னு சொல்லி போலீஸுக்கா போன் போட்டிருக்க? ஆஹா, அப்ப மறுபடியும் நான் ஜெயிலுக்கு போக போறேனா?
அங்கிள், நூத்தி ஒண்ணு மொய். இது வரைக்கும் உங்களை நூத்தி ஒரு முறை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கேன் அங்கிள். ரொம்ப ஜாலி.
உனக்கு ஜாலி, ஆனா நான் காலி. ம், என்னடா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கியா? சீக்கிரமா போலீஸ் வண்டியில யாருங்க? ஆ, சாரி சார்.
பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம், பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்சம்பளம்.
குழந்தையும் தெய்வமும் ஒன்று.
அச்சச்சோ.
ஆமா எல டக்ளஸ், நாம இந்த டுண்டு நாட்டிய நம்பலாமால?
பாஸ், இப்ப டுண்டு நாட்டி குழந்தையா இருக்கா பாஸ். குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு எங்க ஒன்னாம் கிளாஸ் வாத்தியார் சொல்லியிருக்காவ பாஸ்.
எல டக்ளஸ், பழைய பாத்திரத்தை எடைக்கு போட்டு பேர்ச்சம்பழம் சாப்பிட்டதும் இல்லாம சைக்கிள்ல இருக்கிற வசனத்தை படிச்சுட்டு வந்து ஒன்னாம் கிளாஸ் வாத்தியார் சொன்னாவனே சொன்னா. குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லி அந்த துண்டு நட்டி நம்மள போலீஸ் கிட்ட மாட்டி விட்டுட்டாளே.